ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து தைப்பூச திருவிழா தேரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ரெட் கலர் பட்டனை தட்டி லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா அதையும் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னடா காடு மேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே க்ரீனிஷாக கட்டிட்டு போகிறாங்கன்னு பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, இன்றைக்கி காடு மேடு எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம வந்து தைப்பூச திருவிழாவை பார்க்கறதுக்காக வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்னோட வாங்க, நான் உங்களுக்கு தைப்பூச திருவிழாவை தேர் வந்து எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து வந்தாச்சு. அங்கே லைட் தெரியுது பாருங்கள், அங்கே தான் வந்து மலை. நம்ம வந்து பார்க்கு வந்து இங்கேயே வண்டியை வந்து பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிவிட்டு செம்ம க்ரௌடு. பஸ் வந்து விட்டுருந்தாங்க. அதான் ஒரு பஸ் வந்தால் ஒரு பஸ் போகிறதுக்கு விட்டுட்டே இருந்தாங்க, வந்துக்கிட்டே இருந்துச்சு. இனி வரக்கூடிய வீடியோஸ் வந்து
கரு கரு கருப்பாயி நீ.
தேர் எப்படியெல்லாம் இருக்குது, நம்ம தேர்க்கடையெல்லாம் எப்படி சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் வரப்போது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ட்விஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே சுற்றி என்ஜாய் பண்ணிவிட்டு உள்ளே வந்து என்ட்ராயாச்சு. உள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பக்கமும் ஜோன் கூட்டம், ரொம்ப பாதுகாப்பாக தான் போகணும் கூட்டத்தில். அதுக்கப்புறம் வந்து இன்னும் நம்ம என்ட்ராகலை. இந்த இடத்துலையே வந்து தேர் இழுக்கும்போது இங்கேயே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. 2 வீலர் 4 வீலர்ஸ் எதையும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தேர்க்கடைக்கு உள்ளே வந்து என்ட்ராயாச்சு. இதில் தீர்த்தம் காவடி எல்லாமே வந்து கொண்டுட்டு போனாங்க. எல்லாம் அங்கங்கே அவங்கவுங்க மொத்தம் இந்த கோவிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 18 ஊர் சேர்ந்து காவடி தீர்த்தம் எல்லாமே எடுப்பாங்க. இந்த ஜாடி எல்லாமே வந்து அங்கே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சின்னது வந்து 60 ரூபாயும் பெருசு வந்து 120 150 அப்படின்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாமே பார்த்துட்டு அந்தந்த ஒவ்வொரு ஊர்க்காரங்களும் அவங்கவுங்க காவடி தீர்த்தம் பால் காவடி பால் குடம் இளநீர் காவடி எலுமிச்சை காவடி அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான காவடிகள்லாம் எடுத்துட்டு மலையை சுற்றி வந்து மேலே ஏறி சுவாமிக்கு போய் கும்பிட்டு வருவாங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே தேர்க்கடையாக தான் இருக்கும். எல்லாமே வந்து ரேட் வந்து ஃபஸ்ட்டு டே போனால் ரேட் ஓவராக இருக்கும். செகண்ட் டே வந்து ரேட் கொஞ்சம் ரீசனபுளாக இருக்கும். தேர்ட் டே வந்து ரொம்ப கம்மியாக தருவாங்க. நம்ம எல்லாமே சுற்றி பார்த்துட்டு பாதிக்கு மேலே க்ரௌடு ஓவராக இருந்துச்சு. நம்ம வந்து போகல, அப்படியே ரிட்டன் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாமே பிளாஸ்டிக் பொருள் எது எடுத்தாலும் 10 20 30 அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான இது வச்சுருந்தாங்க. சில்வர் கூட வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே பலூன் வந்து வச்சுட்டு இருந்தாங்க.
பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இதாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. பாத்திரம் எல்லாமே இருந்துச்சு. வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய தேரில் வந்து ரொம்ப ஃபேமஸானது நம்ம இந்த தேர் தான். ரொம்ப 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 ஃபேமஸ்ஸு. இதையும் பார்த்துட்டு அங்கே வந்து காவடி தீர்த்தமெல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு இதான் மலை. அந்த ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, அதுதான் மலை. மேலே மலைக்கு போகணும். நம்ம வந்து இங்கேயே நின்றுட்டோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அங்கே க்ரௌடு வந்து ரொம்ப ஓவராக இருந்துச்சு. இந்த வழியில தான் உள்ளே போகணும் மலைக்கு போக. அங்கே தேர் இருக்கும். அந்த தேர்லேருந்து லெஃப்ட் ரைட் கட் பண்ணி உள்ளே போகணும். நம்ம இதோடவே வந்து நின்றுட்டோம். ஏன்னா க்ரௌடு ஏகப்பட்ட க்ரௌடு இருந்துச்சு அந்த அன்னைக்கு நைட்டு, தைப்பூசம் நைட்டு. அதனால நம்ம வந்து பாதிக்கு மேலே போகலை. பவர் கட் ஆயிருந்துச்சு. இப்போ பவர் வந்துருச்சு. ஓவர் க்ரௌட் எந்த இடத்துலையும் வந்து பேரிகார்டு போட்டு க்ளோஸ் பண்ணி போலீஸ் எல்லாத்தையும் வந்து இது பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட க்ரௌடாக இருந்துச்சு. நம்ம இதுலேயே வந்து ரிட்டன் திரும்பிட்டோம். இதை சுற்றி மறுபடியும் இப்படி போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து வரணும். இதான் மலையை சுற்றி வர்றது. நம்ம இதுலேயே வந்து ஸ்டாப் ஆகி ரிட்டன் வந்த வழியிலேயே வந்து கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. டெல்லி அப்பளம், மிளகா பஜ்ஜி, அது காலிஃப்ளவர் சில்லி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டங்கள் வச்சுருந்தாங்க. இதுலேயே வந்து நேர் போனோம் அப்படின்னா அங்கே தூரி கேம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். நம்ம அதை அந்த சைடு வந்து போகலை. அடுத்த வீடியோவில் அதை பற்றி நான் போடுறேன். நிறைய காவடிஸ் எல்லாம் வந்து போகுது. ஒவ்வொரு ஊர்க்காரங்களும் அவங்க வருஷம் வருஷம் இருக்கக்கூடிய காவடிக்கு வந்து விரதம் இருந்து இந்த காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நேர்த்திக்கடன் பண்ணுவாங்க. இதோட வீடியோ கண்டினியூஷன் அப்பளம், டெல்லி அப்பளம் இதெல்லாம் வந்து கண்டினியூஷன் அடுத்த வீடியோவில் வரும். பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இதோட முடியல, இன்னும் வரும், பாருங்கள். அடுத்த வீடியோ இதோட கண்டினியூஷன் வரும். என்னென்ன தேர்க்கடையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு நேரம் அந்த வீடியோ வரும்.